Hi hello welcome to our channel Srinila official. இன்றைக்கி வந்து ஜிஹெச்சில் checkup பண்ணுறவங்களுக்கு தான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் தெரிஞ்சுட்டு அண்ட் ஜிஹெச்சில் checkup போகணும், என்றைக்கு போகணும், என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தெரிலனா இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நோட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து நோட் மட்டும் வாங்கிட்டு போனால் போதும். ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு ஜிஹெச்சில் வந்து checkup பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கும் ஆதார் கார்டு வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. ஒரு சில ஹாஸ்பிட்டலில் கேட்குறாங்க. ஸோ அதுவும் எடுத்துகிட்டு போய்க்கோங்க. இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வீட்டில் checkup பண்ணியிருந்தாலும் ஹாஸ்பிட்டலையும் checkup பண்ண சொல்லுவாங்க. செக் பண்ணி எனக்கு பாசிட்டிவ்னு மேலே எழுதியிருக்காங்கல்ல. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பீரியட்ஸ் டேட்டு, லாஸ்ட்டாக நீங்கள் பீரியட்ஸ் ஆன டேட் கேட்பாங்க. அதை சொன்னதுக்கப்புறமா டெலிவரி டேட்டும் அவங்களே எழுதி கொடுத்துருவாங்க. எனக்கு டெலிவரி டேட் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் எழுதியிருக்காங்க பாப்பாவுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட பீரியட்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. எத்தனை மந்த்துக்கு ஒரு ஒரு தடவை நமக்கு பீரியட்ஸ் வரும், எத்தனை டேஸ்க்கு ஒரு தடவை பீரியட்ஸ் வரும், ரெகுலராக அந்த மாதிரி கேட்டு எழுதுவாங்க. ஸோ அதுவும் எனக்கு கேட்டு எழுதிக்கிட்டாங்க. எனக்கு த்ரீ டேஸ் த்ரீ டேஸ் வரும். எவ்ரி தேர்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸ் எனக்கு பீரியட்ஸ் வந்துடும். ஸோ அதை எழுதியிருக்காங்க டீட்டெயிலாக. அப்புறம் வந்து நம்ம ஹஸ்பண்ட் வந்து நமக்கு சொந்தமாக அசலான்னு கேட்பாங்க. ஏதாவது சொந்தம் அசல் அதெல்லாம் அது மூலியமாக கூட கொஞ்சம் ப்ரெக்னென்சியில் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதையும் எழுதிக்கிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு எழுதுவாங்க. எனக்கு வந்து எந்த சிம்டம்ஸுமே இல்லை பாப்பாவுக்கு. அதனால் எல்லாத்துலேயுமே எனக்கு நோ தான் போட்டிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு தைராய்டு, டிபி இந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. பிசிஓடி அந்த மாதிரி ஏதாவது. எனக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இந்தந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து டாக்டர்ஸ் உங்கள்கிட்ட கேட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜில் ஃபுல்லாக ஃபில் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதுதான் எனக்கு எழுதியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் என்ன எழுதியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல அவ்வளோவா. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு டேப்லெட் கொடுத்து விட்ருவாங்க. டேப்லெட் மறக்காமல் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே நீங்கள் checkup போகிறது ரொம்ப நல்லது. ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிற டேப்லெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தையோட மூளை வளர்ச்சிக்காக கொடுப்பாங்க. அண்ட் அது கூடவே வந்துட்டு கால்சியம் டேப்லெட்டும் கொடுப்பாங்க. டேப்லெட் மட்டும் எப்போவுமே இக்னோர் பண்ணிடாதீங்க. இந்த டேப்லெட் தான் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்யூச்சரில். ஸோ உங்களுக்கு டேப்லெட் போட பிடிக்கலனாலும் பரவாயில்ல, பட் டேப்லெட் மட்டும் இக்னோர் பண்ணிடாதீங்க, யார் சொன்னாலும் சரி. ஸோ தேர்ட்டி டேஸ்க்கு நமக்கு டேப்லெட் கொடுத்துருவாங்க. அண்ட் நான் ப்ளட் டெஸ்ட் வந்து கொடுத்துட்டு வந்திருந்தேன். அதோட ரிப்போர்ட் தான் இது. எனக்கு ஹெச் வந் ஹெச்பி வந்துட்டு லெவன் பாயிண்ட் த்ரீ ஃபோர் இருந்தது. அண்ட் நமக்கு ஹெச்ஐவி டெஸ்ட் வரைக்கும் மொத்தமாக எடுத்துருவாங்க. எடுத்துன எல்லா டீட்டெயில்ஸும் அதில் எழுதியிருப்பாங்க. அண்ட் ஒரு சில ஹாஸ்பிட்டலில் ஹஸ்பண்டுக்கு கூட ப்ளட் டெஸ்ட் பண்ணி எழுதிக்கிடுவாங்க. அப்புறம் நான் ரெண்டாவது டெஸ்ட் வந்து என்னோடய அத்தை வீட்டு பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ஏன்னா அது வந்து ஹாஸ்பிட்டல் ரொம்ப பக்கத்தில். அதனால் நான் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மந்த்லி செக்கப்பை. அப்போ வந்துட்டு ஹெச்பி எனக்கு லெவன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது. அண்ட் checkup எத்தனை தடவைக்கு ஒரு தடவை போகணும் அப்படின்னா ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து எனக்கு checkup போகணும். எனக்கு த்ரீ மந்த் வந்து checkup நான் போகும்போது வந்து என்டி ஸ்கேனுக்கு எனக்கு எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட் அதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கிளியராக போடுறேன்.
நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் checkup போக போகணும் அப்படின்னா கூட போகலாம். ஆனால் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் போகிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து யூரினல் இன்ஃபெக்ஷன் இது ஏதாவது இருந்தால் அது கூட நம்ம செக்கப்பில் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கான டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, நம்ம போட்டுக்கலாம். ஸோ டூ டைம்ஸ் checkup போங்க, அதான் ரொம்ப நல்லது. அண்ட் எனக்கு ஹெச்பி வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது ஸ்டார்டிங்கில். அண்ட் ஃபிஃப்த் மந்த் செக்கப்போட இது இதுக்கு தான் வந்துட்டு டாக்டர் வந்துட்டு எனக்கு anomaly scan, echo test, thyroid இதுக்கெல்லாம் ஜிஹெச்லேயே போங்க அப்படின்னு எழுதி கொடுத்தாங்க. ஏன்னா ஜிஹெச்சுக்கு ஒன்ஸ் வந்து விசிட் பண்ண சொல்லுவாங்க பெரிய ஜிஹெச்சுக்கு, நம்ம சிட்டியில் இருக்கோம்ல அந்த ஜிஹெச்சுக்கு. ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம டெ டெலிவரிக்குன்னு ஃபஸ்ட்டு போகும்போது அப்போ ஓபி சீட்டு பதிஞ்சிட்டு கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ ஒரு checkup வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சில் வந்து பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதில் checkup பண்ணி எனக்கு அதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் எழுதி வச்சுருக்காங்க. அப்பவும் எனக்கு லெவன் பாயிண்ட் த்ரீ வந்துட்டு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் நான் checkup போகும்போது கூட எனக்கு லெவன் பாயிண்ட் ஃபோர் தான் இருந்துச்சு ஹெச்பி. அண்ட் அதுக்கப்புறம் checkup போகும்போது எனக்கு டென் பாயிண்ட் ஃபைவாக வந்துட்டு குறைஞ்சிது. ஸோ இப்போ டென் பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்ச உடனே டாக்டர் வந்து எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரத்த ஊசின்னு போடுவாங்கள்ல, அதுக்காக வந்துட்டு எழுதுனாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அடிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா டென் பாயிண்ட்டு கீழே போனால் நம்ம பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் செக்கப்பில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பயந்து போய் உடனே என்னோடய அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நான் போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அம்மாவுக்கு ஒரு சில ஃபுட்ஸ் கொடுத்து எனக்கு வந்துட்டு ஒரு டுவெல் பாயிண்ட் வந்தது ஹெச்பி, உங்களுக்கு பார்த்தா தெரியும். அண்ட் பேபியுமே வந்துட்டு செபாலிக்கில் தான் இருந்தாங்க எனக்கு அப்போது. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல்லேயே வந்துட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் போக சொன்னாங்க. இது அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல். மொத்தம் டிஸ்ட்ரிக்டில் ரெண்டு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கும் மேக்ஸிமம். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு thirteen point three G H B இருந்தது. அதுக்கப்புறம் checkup பார்க்கும்போது எனக்கு வந்து பாப்பா ப்ரீச் பொசிஷன் போயிட்டாங்க ஒரு thirty four to thirty six வீக்ஸில். உடனே டாக்டர் வந்துட்டு பார்க்கலாம், நெக்ஸ்ட் செக்கப்பில் பார்க்கலாம் பொசிஷன் மாறுறாங்களா அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் நெக்ஸ்ட் செக்கப்லேயும் வந்துட்டு பாப்பா ப்ரீச் பொசிஷனில் தான் இருந்தாங்க, மாறலை. அவங்க சொன்னதுலேருந்து ஒரு டூ வீக்ஸ் கழித்து தான் நான் ஹாஸ்பிட்டல் போனேன் ஒரு சில சுச்சுவேஷனால். தயவு செஞ்சு அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ப்ரீச் பொசிஷன் இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு சீக்கிரமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுங்க. அண்ட் அட்மிட் ஆகும்போது என்னோடய ஹெச்பி ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் இருந்தது. அண்ட் அம்மா என்னென்ன ஃபுட்ஸ் கொடுத்தாங்க நான் அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப காஸ்ட்லிலாம் இல்லைங்க, நான் மிடில் கிளாஸ் தான். நமக்கு என்ன சாப்பிட முடியுமோ அதை சாப்பிட்டு தான் வந்து நான் ஹெச்பி இன்க்ரீஸ் பண்ணேன். அண்ட் அட்மிட் ஆகிட்டு வந்துட்டு பா எனக்கு அன்றைக்கே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. பாப்பா பிறந்தாங்க எயிட்டீன் ஃபோரில். And twelve point five time almost ஒரு மூணு மூணே கால் கிலோ இருந்தாங்க பாப்பா. ஸோ இதில் மறந்த இன்னொரு டீட்டெயில்ஸ் வந்துட்டு நுரையீரல் ஊசின்னு ஒரு நாலு ஊசி போட சொல்லுவாங்க. அது வந்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டே போடணும். மார்னிங் எயிட் எயிட் பிஎம் வர சொன்னாங்கன்னா அதே மாதிரி ஈவினிங் எயிட் பிஎம் போகணும். நெக்ஸ்ட் டேவும் மார்னிங் எயிட் பிஎம்மும் ஈவினிங் எயிட் பிஎம்மும் போகணும். ஸோ அது வந்து டுவெல் ஹவர்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக போட்டுடணும். அந்த நாலு ஊசி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.
அண்ட் ஸ்கேன் ரிப்போர்ட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.